பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற ஹதீஸ் இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லா அவங்க இந்த ஹதீஸை அவங்க சஹீஹுல் புகாரியில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவர் ஹஜ்ரத் அபூ சயீதில் ஹுதிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் ஒன்று பெருநாளுடைய தினம், ஹஜ்ஜி பெருநாள் அல்லது பெருநாளுடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை கடந்து சென்றார்கள். ஃபகால, அந்த நேரத்தில் அந்த பெண்களை பார்த்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா மஅஷரன் நிசா, பெண்களே, தசத்தக்ன, நீங்கள் அதிகமாக சதக்கா கொடுத்துக்கோங்கோ. ஃபஇன்னி உரீது குன்ன அக்ஸர அஹ்லின்னார், உங்களையில நான் அதிகமாக பெண்கள் நரகத்து இருப்பதை கண்டேன். அதனால் நீங்கள் அதிகமாக உங்களுக்கு முடிந்த அளவு நீங்கள் சதக்காக்களை கொடுத்துக்கோங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாளுடைய தினத்தில், அது நோன்பு பெருநாள் அல்லது ஹஜ்ஜி பெருநாள், அந்த நாளில் பெண்களை பார்த்து சொன்னாங்க. அதை கேட்டதோடு பெண்கள் ஆச்சரியத்துடன் ஃபகுல்ன, அந்த பெண்கள் கேட்டனா கேட்டார்கள், வபிம யா ரசூலல்லாஹ், எதற்காக வேண்டி நாங்க அதிகமாக நரகத்தில் இருப்பது நீங்க கண்டீங்க என்று சொல்லி கேட்டாங்க. ஃபகால கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துக்ஸிர்ன லஅன, நீங்கள் அதிகமாக பதுவா செய்கிறீர்கள். அதாவது பெண்களை நாங்கள் எடுத்துக்கொண்டா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும், ஒரு புல்ல குத்தம் செஞ்சேன்னு சொன்னாலும், அல்லது கோபம் அடைஞ்சேன்னு சொன்னா அவட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை லஅனத், அதாவது பதுவா. ஆ நீ அப்படி ஆகிப்போ, இப்படி ஆகிப்போ, ஆ வீட்டுக்கு வராதே, அதை போல விஷயங்களை பெண்கள்ட வாயிலிருந்து டக்குன்னு வெளியாகும். அது முதலாவது காரணம் என்றாங்க. ரெண்டாவது வதக்ஃபுர்னல் அஷீர, நீங்க கணவனுக்கு மாற்றம் செய்வீங்க. அதாவது அந்த கணவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவ ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பார்த்து கொண்டாலும் கணவனுக்கு நன்றில்லாத முறையில் பெண்கள் நடந்து கொள்வாங்க. அதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நீங்கள் எந்த தான் அப்பா எங்களை செஞ்சிக்குது, அப்படியே ஹதீஸ்ல வருது, மா ரஐத்து மின்க ஹைரன் கத், உங்கள நான் எந்த நலவுமே கண்டில்லை.
அவர் தின்னாம குடிக்காம அவரோட செலவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த பொம்பளைக்காக வேண்டி எல்லா ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தாலும் கடைசிக்கு அந்த பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தை மா ரஐத்து மின்க ஹைரன் கத், நீங்க எந்த தான் செஞ்சிக்குது, ஆ அடுத்த வீட்டில் அவங்க அது அது வாங்கிக்கிறாங்க இது வாங்கிக்கிறாங்க, அவங்க அங்கேயே போய்த்துட்டாங்க இங்கே போய்த்துட்டாங்க, நீங்க எந்த தான் எங்களுக்கு செஞ்சிக்கப்பா என்று சொல்லி அந்த வார்த்தை அந்த கணவன்ட பல வருடத்துடைய அந்த முயற்சி அப்படியே இல்லாமாக்கிடும். அவங்களோட ரெண்டாவது பலவீனம், அவங்க கணவனுக்கு நன்றி கெட்ட முறையில இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கிட்டால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா ரஐது மின் நாகிசாத்தி அக்லின் வதீனின், உங்களையில நான் புத்தியில குறைபாடு உள்ளவர்களாகவும் தீன்ல குறைபாடு உள்ளவர்களாகவும் பார்க்கிறேன் என்றார்கள். நீங்க ஒரு குறுகிய வட்டத்துல சிந்திக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி தீன்லையும் நீங்க குறைவுள்ளவர்கள் என்று சொல்லி சஹாபாக்களுக்கு சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த பெண்கள் கேட்டார்கள், குல்ன மா நுக்சானு தீனினா வ அக்லினா யா ரசூலல்லா, எங்களுடைய தீன்ல துனியால எங்கட தீன்லேயும் புத்தியில என்ன குறைபாடு ஈக்குன்னு சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைஸ ஷஹாதத்துல் மர்அதி மிஸ்ல நிஸ்ஃபி ஷஹாதத்திர் ரஜுலி, ஒரு ஆண் சாட்சி சொல்லோனுமான இடத்துல ரெண்டு பெண்கள் சாட்சி சொல்லோனுமா இல்லையான்னு கேட்டாங்க. ஒரு ஆணாக இருந்தா ஒருத்தர் சாட்சி சொல்லணும், பெண்ணாக இருந்தா ரெண்டு பேர் சாட்சி சொல்லணும். அந்த பெண்மணிகள் சொன்னாங்க, குல்ன பலா யா ரசூலல்லா, உண்மைதான், ஒரு ஆணுடைய இடத்துல ரெண்டு பெண்களை நிப்பட்டோன்னு என்றாங்க. இதுதான் உங்களோட உள்ள பலவீனம் என்றாங்க. ஆணுடைய ஒத்தர்ட புத்தி உங்களோட ரெண்டு பேரோட புத்திக்கு சமன் என்று சொன்னாங்க. மாதவிடா ஏற்பட்டால் நீங்க சொல்லாம இருக்கிறீர்களான்னு கேட்டாங்க. ஓ, நாங்க ஓ ஒரு மாதத்துல சில காலம் நாங்க தொழ மாட்டோம், அதே மாதிரி நோன்பு நோட்கோம் மாட்டோம் என்று சொன்னதுக்கு பின்னால இப்படி நீங்க இருக்க மாட்டீங்களா என்று கேட்டாங்க. அதுக்கு அந்த பெண்மணிகள் சொன்னாங்க, குல்ன பலா யா ரசூலல்லா, ஓ நாங்க எங்களுக்கு மாதவிடா ஏற்பட்டால் நாங்க அந்த மாசத்துல ஆறு அல்லது ஏழு நாட்கள் அல்லது கூடினா பதினைந்து நாட்கள் நாங்க தொழ மாட்டோம், நாங்க நோன்பு நோக்க மாட்டோம் என்று சொல்லி சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபதாலிகி மின் நுக்சானி தீனினா, இதுதான் உங்களுடைய தீன்ல உள்ள பலவீனம் என்று சொல்லி சொன்னாங்க. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு எங்களை அல்லாஹ் பலவீனர்களாக ஆக்கியிருக்கிறான். ஆனா அந்த பலவீனத்தை நாங்க போக்கிக் கொள்வதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகமாக சதகாக்களை கொடுக்கும்படி. அப்ப நாங்க எப்படி சதகா செய்தது? நாளைக்கு அல்ஹம்துலில்லாஹ் வெள்ளிக்கிழமை, நாளைக்கு நாங்க போன கிழமை யாதுட்டாக்கினோம், ஒரு நாலு அமல்கள் ஒரு நாளையில யாருக்கு செய்யலுமோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகும் என்று. அப்ப அந்த அம- அமலை நாங்க அல்லாஹ்வுடைய உதவியினால போன கிழமை இந்த கிழமை நாங்க செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். நாங்க நோன்பு குடிப்போம் நாளைக்கு அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது, அ- அதே நாள்ல யாரு சரி நோயாளிகளாக இருந்தால் அவரை நோய் விசாரிக்கிறது. வீட்டுக்கு மிஸ்கி வருவாங்க, அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஏதாவது ஒன்றை சதக்கா செய்தது. மூணாவது, எங்கே ஒரு மையத்தூர் ஒன்று ஈக்கன்னு சொன்னா ஏழு மண்டா நாங்க பெய்த்து கொள்வது. இப்படி பெய்த்து கொண்டேன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கிட்ட இந்த நாலு அமலும் ஒன்று சேருமோ ஃபக்கது வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகும். அதே மாதிரி சதக்காவுடைய வீட்டில் நாங்க நினைக்கிறோம் ஆண்கள் மட்டும்தான் சதக்கா கொடுக்கணும், பெண்களாகி எங்களுக்கு இல்லை, அந்த ஆண்கள் எங்களுக்கு பகாரமா அவங்க செய்தாங்களே அப்படி இல்லை. நாங்க ஆண்கள்கிட்ட ஒரு கணக்கு எடுத்து எங்கட கையால நாங்க சதக்கா கு- கொடுக்கணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, அஸ்-சதகத்து ரத்துல் பலா, சதக்கா கொடுப்பது பலாய் முசீபத்துக்களை நீக்கிவிடும், கெட்ட மரணத்தை விட்டும் சதக்கா எங்களை பாதுகாக்கும். அதனால எங்கட கையால நாங்க சதக்கா கொடுக்கக்கூடியவர்களாக நாங்க மாறும். எங்கட கை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னாங்க, அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் யது சுஃப்லா, உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது. உயர்ந்த கை என்றா கொடுக்கும் கை, கொடுக்கும் கை எப்பயும் ஒசந்து ஈக்கும், எடுக்கும் கை தாழ்ந்து ஈக்கும். அதனால நாங்க கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் எப்பயும் ஈக்கணும். யாரு பயப்படாம கொடுப்பாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு பயப்படாம அவங்களோட ரிஸ்கை கொடுத்து கொண்டே இருப்பான். ஒவ்வொரு நாளும் ஒரு மலக்கு துவா செய்தாரு, யா அல்லாஹ் யாரு கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பரக்கத் செஞ்சிடியா அல்லாஹ், கொடுக்காம தடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நீ இல்லாமலாக்கிடு என்று சொல்லி ஒரு மலக்கு துவா செய்த இன்னொரு மலக்கு ஆமீன் சொல்லி. ஒவ்வொரு நாளும் யாரு பயப்படாம கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பரக்கத் செஞ்சிடு, யாரு கொடுக்காம தடுக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து நீ எடுத்துடு. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் ரமலானுடைய காலத்துல அதிகமாக சதக்கா செஞ்சிருக்கிறாங்க. நாங்க எங்களுக்கு ஏண்டியத்தை நாங்க செய்யணும். இந்த இடத்துல விசேஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு விஷயம் சொன்னாங்க. அதுதான் இன்றைய ஹதீஸ். ரெண்டு வி- விஷயம். அதுல முதலாவது லஅனத், பதுவா செய்தது. எங்கட புள்ள ஒரு குத்தம் செஞ்சா நாசமாயிப்போ, தொலைஞ்சி போ, ஹலால் குட்டி என்றிய அதுக்கு மம்- ஆ- அதுக்கு மாத்தமான என்ன சொன்னா ஹராம போட்டு குட்டி என்று சொல்லிய. அப்ப இவ இவ வந்து ஹராம் என்று சொல்லி போட்டு குட்டி என்று சொன்னா அதோட உண்மையான அர்த்தத்தை யோசிச்சா இவ இவக்கே நான் ஒரு கெட்ட பொம்பளைன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால நாங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நாங்க என்ன பேசுறேன்னு சொல்லி யோசிச்சு பேசணும்.
நாங்கள் இந்தியாவுக்கு போ போன டைமில் அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவங்களோட பிள்ளையோட சூடானா பதுவா செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் உன்னை ஒரு ஹாஃபிஸாக ஆ- ஆக்கட்டும், அல்லாஹ் உன்னை பெரிய பள்ளி ஒன்றுக்கு இமாமாக ஆக்கட்டும் என்று சொல்லி அப்படித்தான் அவங்களோட சூட்டுடைய வார்த்தையை வெளியாப்பாங்க. அதை அவங்களோட வாழ்க்கையில பார்த்து கொண்டு ஈக்கிறாங்க. இப்ப ஹரத்துல தொழுவிக்கக்கூடிய இமாம் சுதைசி அவரே செல்றார், எங்கட உம்மட பதுவா தான் நான் ப- இந்த இந்த ஹரத்துக்கு இமாமாக ஈக்கிறேன். எ- எங்கட உம்மா அவட கோபத்துடைய நேரத்துல அல்லாஹ் உன்னை ஹரத்துக்குரிய இமாமாக ஆக்கட்டும் என்று செஞ்ச செஞ்ச பதுஆ அல்லாஹ் என்னை இன்னுமே இந்த ஹரத்தில் அல்லாஹ் ஒரு இமாமாக வச்சிருக்கிறான். அதனால எங்கட தாய்மார்கள் இன்றைக்கு கொலுசும் கையுமாக ஆ, அவங்களோட பிள்ளைகளை சீரழிஞ்ச நிலைமையில பார்க்கிறேன்டா பிள்ளைகளோட குத்தம் மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகளோட குத்தம் மட்டுமென்று யோசிச்சா நாங்க இந்த ஹதீஸை சரியா விளங்கலைன்னு அர்த்தம். அந்த தாய்மார்கள் கே- செய்யக்கூடிய பதுஆ, தாய்மார்ட துஆவும் பதுஆவும் அல்லாஹ் கிட்ட எந்த திரையும் இல்லாம ஏற்றுக்கொள்ளப்படுது. அதனால எங்கட புள்ள ஒரு பாவமான வேலை, ஒரு கெட்ட வி- விஷயத்துக்கு அடிமையாக ஈக்கிறேன்னு சொன்னா நாங்க யோசிக்கோம், நான் எப்ப சரி செஞ்ச பதுவா தான் இப்ப அவனே வேலை செய்யுது. அந்த பதுவா இல்லாமாக்கிறதுக்கு தஹஜ்ஜத்துல அழணும், துவா செ- செய்யணும். அந்த கண்ணீர் துளி அந்த புள்ளை ஒரு சாலிகான புள்ளையாக மா- மாற்றும். அ- அடுத்தது வந்து கணவன்மார்களுக்கு மாற்றமாக நடக்கிறது. அது எங்கட வா- வாழ்க்கையில எங்களுக்கு அறியாமலே அல்லாஹு தாலா பெண்களுக்கு வச்சுக்கிறான். அதனால அதிலே நாங்க பேணுதலா இருக்கணும். ரெண்டு வி- விஷயம், இந்த ரெண்டும் அடுத்த ரெண்டும் மார்க்கத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அது அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நாலு விஷயத்தையும் எங்களோட வாழ்க்கையில எடுத்து நல்ல ஒரு சாலிஹான பெண்களாக அல்லாஹு தாலா வீட்டார்களையும் உங்களையும் அல்லாஹு தாலா ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹ் வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.